இணைய நாளிதழ் வாசகர்களுக்காக எனது சலாத்தினை தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று வாழைச்சேனை அன்னூர் மகாவித்தியாலயத்திலே ஒரு முக்கியமான நிகழ்வு இடம்பெற்றது. 1990ஆம் ஆண்டு, 1990ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலம் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட சமூகம் எமது சமூகம் வடகிழக்கு மாகாணத்திலே, அதில் முக்கியமாக கிழக்கு மாகாணம் கல்குடா தொகுதி பல படித்த சமூகம், பல படித்த சமூகத்தில் இருந்த பல முக்கியமானவர்களை எதிர்கால திட்டத்தோடு திட்டமிட்டு கொலை செய்தார்கள். அதில் முக்கியமானவர் வாழைச்சேனை பிரதேசத்திலே வாழ்ந்த உதவி அரசாங்க அதிபர் என சொல்லப்படும் வை அகமது ஆசிரியர் அவர்கள். அதே போன்று முதலாவது அரச நிர்வாக உத்தியோகத்தர் SLAS என்று சொல்லப்படும் AGA Uthuman, AK Uthuman அவர்கள். அதனோடு சேர்த்து முதலாவது சட்டத்தரணி கல்குடாவிலே மொஹைடீன் அவர்கள். புல்லுக்கும் மே நோகாத ஒரு அதிபர் மஹமூத் மாஸ்டர் அவர்கள். 1992ஆம் ஆண்டு துடுதுடிக்க வெடிகுண்டில் அவர்களுடைய உயிர்கள் பறிக்கப்பட்டது. அதே போன்று அதற்கு முற்பாடு புகாரி தானே எனப்படும் ஒருவர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். ஜனாசா கூட கிடைக்கவில்லை. சரிவலி மாஸ்டர், அதே போன்று முகமது முத்துச்சேமன் மிராவோடை ஜனாசா கூட கிடைக்கவில்லை. இப்படி பலரின் உயிரை காவு கொண்டது நாங்கள் எதிர்கொண்ட 30 வருட கால யுத்தம். இன்று நல்லாட்சி. இந்த நல்லாட்சியில் வாழைச்சேனை பிரதேசத்திலே இவர்கள் நினைவு கூறப்பட்டார்கள் Valaichenai YMMA நிறுவனத்தினால். மகிழ்ச்சிக்குரிய விடயம். அரசியல் அப்பாற்பட்டு இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றது. ஊடகவியலாளர் என்று என்னை அழைத்திருந்தார்கள். நானும் பாதிக்கப்பட்டவன். என் தந்தையின் மையத்தை கூட நான் காணவில்லை. அதே போன்று முர்சித் அவர்கள், நான் ஏற்கனவே கூறிய மஹமூத் மாஸ்டர் அவரின், மஹமூத் அதிபர் அவர்களின் அந்த வஹியமட் அவர்களின் அந்த சம்பவத்தில் துடுதுடிக்க கொலை செய்யப்பட்ட மஹமூத் மாஸ்டரின் மகன் முர்சித் அவர்களோட ஊடகவியலாளர் இன்று வந்திருந்தார். வாழைச்சேனை சமூகம் இன்று அழுதது, இவர்களுக்காக அழுதது. இன்று ஏன் அழுதது என்ற ஒரு கேள்வி எழுந்தது இன்று இந்த சம்பவத்திலே. அதற்கு அப்பால் ஒரு சோகம் இங்கு நிறைந்திருந்தது. காத்தான்குடி, ஏறாவூர் சுகதாக்கள் தினங்கள் கொண்டாடப்படுகின்றது. அந்த ஊரே திரண்டு வரும் சுகதாக்கள் தினத்தில் கலந்து கொள்வதற்காக. ஆனால் இன்று வாழைச்சேனையில் குறைந்தது 100 பேர் கூட இல்லை.
ஏன் இவ்வாறு கல்குடா சமூகம் இருக்கின்றது? இவர்களெல்லாம் கல்குடாவின் எதிர்கால அரசியல் தலைவர் என்று திட்டம் போட்டு கொலை செய்யப்பட்டார்கள். இதை கல்குடா சமூகம் உணர்ந்து கொள்ளவில்லையா? அதுக்கு பிற்பாடு தான் கல்குடாவிலிருந்து பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் முதலாவதாக மொயின் அப்துல் காதர், அதுக்கு பிற்பாடு கௌரவ அமைச்சர் அமீர் அலி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார். ஆனால் இவர்களுக்கு முற்பாடு இவர்கள் இருந்திருந்தால் கல்குடாவின் தலைமைகள் இவர்கள்தான் கல்குடாவை முன்னோக்கி கொண்டு செல்வார்கள் என்று திட்டமிட்டு கொலை செய்யப்பட்ட எமது கல்விமான்கள், எமது எதிர்கால தலைவர்கள் இவர்களுக்காக இன்று 100 பேர் கூட இல்லை என்றது எனக்கு ஒரு மன வருத்தத்தை தந்தது. பார்ப்போம் என்ன நடக்கின்றது. இவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட Valaichenai YMMA இயக்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நினைவு கூறல் நிகழ்ச்சியில் என்ன நடக்குது என்று.
பாத்தியா ஓதவில்லை. நாங்கள் எங்களுடைய இழந்தவர்கள்.
على قوم من بحر من السماء وما كنا.
يا அல்லாஹ், யார் எந்தெந்த நிகழ்வில் யா அல்லாஹ் யாரையொட்டி இந்த இடத்தில் ஒன்று சேர்ந்திருக்கின்றோமோ ரஹ்மானே யா அல்லாஹ், அப்படி இழக்கப்பட்ட சமுதாயத்தில் இழக்கப்பட்டவர்களுக்கு எங்களுக்கு பதிலாக இன்னும் பலர்களை தந்தருள்வாயாக. அப்படியானவர்களை இல்லாமலாக்கி எங்களுக்கு சோதனைகளை தந்திராத ரஹ்மானே.
ஆமீன்.
ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், முஸ்லிம்களாக யா அல்லாஹ் எல்லா இடங்களிலும் யா அல்லாஹ் இன்றைக்கு அடிபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த அனைத்து முஸ்லிம்களை யா அல்லாஹ்.
ஒரு ஒளியை ஊட்டுவதற்கான ஒரு யாசின் சூறாவை நாங்கள் ஓதி இந்த இடத்திலே அனைவரும் நாங்கள் சங்கமித்திருக்கின்றோம். அகில இலங்கை ஓல் சிலோன் YMMA என்ற கான்ஃபரன்ஸ் அது நாடளாவிய ரீதியிலே பல்வேறு கிளைகளை வியாபித்து அந்த கிளைகளினூடாக கல்வி, சமூக, பண்பாட்டு, அரசியல் நெருக்கடி குறித்து பல்வேறு விடயங்களிலே கவனம் செலுத்தி வருகின்ற ஒரு சமூக சேவை தன்னார்வ நிதியற்ற ஒரு தொண்டு நிறுவனமாக இருக்கின்றது. இங்கே இரண்டு கிளைகள் தொழிற்படுகின்றன. ஒன்று வாழைச்சேனைக்கான ஒரு கிளை, அடுத்தது கல்குடாவுக்கான ஒரு பொதுக்கிளை. கல்குடாவுக்கான பொதுக்கிளையின் தற்போதைய தலைவராக சஹாபின் அவர்கள் தொழிற்பட்டு வருகிறார் அவருடைய நண்பர்களோடு. எனவே இந்த பிரதேசத்திலே, இந்த கல்குடா தொகுதியிலே எந்த மூலையிலே எல்லாம் இருந்து நம்முடைய சமூகத்துக்காக குரல் கொடுத்து ஒரே நோக்கத்துக்காக அவர்கள் களிமா சொன்னதன் காரணமாக கொண்டார்களோ அவர்களை நாங்கள் நிச்சயமாக ஞாபகப்படுத்த வேண்டும். நாங்கள் யாருக்காகவும் நாங்கள் குரல் கொடுக்கவில்லை என்றால் எங்களுக்காக குரல் கொடுப்பதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். ஜெர்மனிலே ஒரு கவிதை அழகாக சொன்னார்கள்.
நான் நாஜியாக இருந்தேன். நாஜியாக இருந்ததால் அவர்கள் கொல்லப்பட்ட போது என்னை யாரென்று கேட்கவில்லை. அவர்கள் பெண்களை கொன்றார்கள். நான் கிறிஸ்தவனாக இருந்தேன். அப்போது நான் யாருக்காகவும் குரல் கொடுக்கவில்லை. நான் பௌத்தனாக இருந்தேன். அதனால் அவர்கள் கொலை செய்யப்பட்ட போது நான் யாருக்காகவும் குரல் கொடுக்கவில்லை. அவர்கள் என்னை தாக்கினார்கள். இறுதியில் எனக்காக குரல் கொடுக்க யாரும் இருக்கவில்லை. அற்புதமான ஒரு கவிதை. எனவே அன்பான சகோதரர்களே, நீங்கள் என்னை விட அனுபவம், அறிவு, பல்வேறு சமூக பின்புலங்களிலே நீங்கள் தொழிற்பட்டவர்கள். உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் பகிர வேண்டும். இந்த புதிய தலைமுறைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
அத்தோடு தனது கல்வியையும் தொடர வேண்டும். இந்த விடயத்தை அவர் கையாண்ட விதம், அவர் எம்மோடு எம்மோடு பகிர்ந்து கொண்ட.
கூட நான் நினைக்கிறேன் 82ஆம் ஆண்டு யாழ் பல்கலைக்கழகத்துக்கு உள்வாரியாக ஒரு யாழ் பல்கலைக்கழகத்திலே ஒரு கோல்ட் மெடல் பெறுவதென்பது ஒரு சாதாரண ஒரு விடயம் அல்ல. எனவே அந்த வகையிலும் அவர் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்திக் கொண்டார். மறுபுறம் அவர் நல்ல ஒரு ஆசானாக ஓட்டமாவடி மகாவித்தியாலயத்திலே நான் நினைக்கிறேன் 1974ஆம் ஆண்டு அதிபராக, பின்னர் SLA சித்தி எய்ததன் பின்பு மூதூரிலே கோட்டக்கல்வி பணிப்பாளர் பணிமனையின் ஒரு உதவி கல்வி பணிப்பாளராக, மீண்டும் எமது பிரதேசத்துக்கு வந்து வாழைச்சேனை கோட்டக்கல்வி பணிமனையிலே ஒரு உதவி கல்வி பணிப்பாளராக, அதைத் தொடர்ந்து மட்டக்களப்பு மாவட்ட உதவி அரசாங்க அதிபராக அவர்கள் பதவி வகித்தார்கள். காலையில் இங்கிருந்து பிரயாணம் செய்வோம். வெள்ளிக்கிழமை பின்னேரம் ரெண்டு பேருமே ஒன்றாக அங்கே இருந்து நாங்கள் வருகின்றது வழக்கம். அவர்கள் மூதூர் மத்திய கல்லூரியிலே தான் தங்கியிருந்தார்கள். அவரும் பாடசாலையில் பள்ளிவாசலில் காணப்படுகின்ற பள்ளங்கள் பழி தீர்க்க தூண்டும் சின்னங்கள் அல்ல. எம்மை வீழ்த்தி மரணத்தை காட்டி விரட்ட நினைத்தவர்களுக்கு எழுந்து நின்று உயர்ந்து காட்டுகின்ற உன்னதமான அடையாளங்களாக அவற்றை நாங்கள் பார்க்க வேண்டும். நாகரிக சமுதாயத்திலே நாங்கள் அவர்களை ஒரு கடந்த காலங்களிலே ஏற்பட்டதற்கான ஒரு பழிவாங்கல் ஒரு இனமாக நாங்கள் இருந்துவிடக்கூடாது. மன்னிக்கின்ற ஒருமைப்பாடு மிக்க சமுதாயமாக நாங்கள் வாழ வேண்டும் என்ற அந்த கருத்தை நான் தெரிவித்திருந்தேன். எனவே கடந்த காலங்களிலே நாம் பல் உயிர்களை இழந்திருக்கின்றோம். இழக்க முடியாத சோகங்கள் எங்கள் உள்ளத்திலே என்றுமே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இருந்தாலும் நாம் இவர்களுடைய இந்த இது எதிர்காலத்தில் ஒரு சமாதானமாக நாங்கள் வாழ வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த வகையில் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் ஒரு நிதானமாக வழிப்படுத்த வேண்டிய அவசியமும் இருக்கிறது. என்று எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் பார்க்குகின்ற போது மிகவும் கவலைப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அவர்களை எந்த விதத்திலே இவ்வாறு வழிப்படுத்துவது என்றதிலே பாரிய பிரச்சினை இருக்கிறது. நாளை எமக்கு ஒரு வையாமட் கிடைப்பானா அல்லது ஒரு உதுமான் கிடைப்பானா என்ற பெரியதொரு கேள்வி இருக்கிறது.
ஓட்டமாவடி சந்தை காலேஜ் வளர்ச்சியிலே காதசேராக்கள் ஊர ஆக்கள் தான் ஒருவர் வரணும், ஊரோன் வராமல் அந்த பள்ளிக்கூடத்தை அபிவிருத்தி செய்ய முடியாது என்ற ஒரு நிலையிலே முதலாவது வந்தவர் அவருடைய வையாமச்சர். அவருக்கு இந்த இது கிடைச்சி போன உடனே அந்த இடத்தை நிரப்புவதற்கு அவர் இல்லை. அப்போ அல்ஹிதாயத்தில் இருந்த காதசர் அவர்களே நாங்கள் போய் அவர் அதிபராக கொண்டு வரதுக்கு எடுத்த முயற்சி வந்த உடனே அதை எதிர்த்த ஒரே ஒரு மனுஷன் புகாரி தானே. அவர் சொன்னாண்டா, இந்த நிறுவனத்தை வளர்க்கக்கூடிய சக்தி அவருக்கு இல்லை, அவரை பொறுத்த அளவிலே அவர் அந்த சின்ன பள்ளிக்கூடம் தான் சரி என்று அவர் நின்றார். அதிலேயும் நாங்கள் ரெண்டு பேரும் தான், மறுவும் சர்வேலி அவர்கள் நானோட வாதாடி இந்த பிரச்சனையிலே நாங்கள் இது செஞ்சோம். நாங்கள் காட்டு தான் நம்ம சர்வே ஆசிரியருடைய பாப்பாவை போய் காய்ச்சி பேசி நைக்கில் எடுத்துட்டோம். அவர் எங்களோட அதால் நாங்கள் செஞ்சோம். இப்போ எங்கள் காதசரை நாங்கள் இங்கே கொண்டு வரோம், அதில் வார இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி அப்படியே கூட்டி வந்து அவரை பதிவராக்கிட்டு கூட அவருக்கு பக்கபலமான நின்று நாங்கள் ரெண்டு பேரும் தான். எவ்வளோ பிரச்சனை வந்த நேரமெல்லாம் காதசரோட நான் சர்வீஸோட தான் இது செய்தேன். ஆனால் அப்படி இருக்கிற காலத்தில் தான் அவர் அந்த பாடசாலையோட வளர்ச்சியை மிகவும் பங்களிப்பு செய்து விளையாட்டுத்துறையை மேம்படுத்துகிற விஷயத்திலே அவர் கூடுதலாக இருந்தார். அந்த வகையிலே அவரை நான் இன்றைக்கு நினைவு கூறுவதிலே பெருமைப்படுகின்றேன், அதே நேரம் மனப்படுத்தப்படுகின்றேன். அவருடைய தேர்தல் காலத்தில் நான் மும்முரமாக நின்று வேலை செய்த ஒரு ஆள். என்னடா அவரை சேமன் ஆக்கணுன்ற வகையிலே நின்று வேலை செய்ததிலே அவர் இந்த சொன்னது மாதிரி இந்த நாங்கள் அவரை 4 பேர் கொண்டா இந்த 3 4 பேர் இருந்தால் 7 பேரில் 4 பேர் இருந்தால் தான் சேமன் ஆகலாம். ஆகவே அந்த தெரிவு செய்யப்பட்டவரெல்லாம் கொண்டு போய் மகியங்கனையோட இடத்தை வச்சிருந்தோம்.
உங்கள் சைக்கிளில் பூனைக்குட்டி போல் அப்பி இருக்கையில் முகம்மதுவும் முத்துக்குமரனும் சகோதரர்களே என்று சொல்லிய கள்ளங்கபடமற்ற உங்கள் பேச்சும், ஒவ்வொரு சந்தியிலும் மாஸ்டர் என்னும் மஹ்மூது மச்சான் என்றும் சேர் என்றும் மாறி மாறி ஆட்கள் அழைத்ததற்கும் என் 10 வயது சாட்சி சொல்லிற்று. அனாதைகளாய் அல்லலுற்று யுத்தமுனையில் நாம் சிதறி இருக்கையில் காக்கா பிள்ளைகள் என பதறி துடித்தீர்கள். விடிவு தேடி நான் புலம்பெயர்ந்தேன். புலர முன்னரே குண்டுவெடியில் நீங்களும் மாண்டு போன செய்தி நடுச்சாமத்தின் டெலிபோனில் நெருப்பாய்ச் சுட்டபோது இடிந்து போனேன். புலர முன்னரே குண்டுவெடியில் நீங்களும் மாண்டு போன செய்தி நடுச்சாமத்தின் டெலிபோனில் நெருப்பாய்ச் சுட்டபோது இடிந்து போனேன்.
ஞாபகப்படுத்துவது என்பது ஒரு சர்வசாதாரணமாக அல்ல. ஆனால் நாங்கள் ஏன் இதை நாங்கள் எங்களை கூட புலிகளால் ஒட்டு பார்த்திருக்கின்றார்கள், எங்களை கூட திரட்டியிருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் இதை ஏன் நாங்கள் படிக்கின்ற காலம் தொட்டு இன்றும் நாங்கள் செய்து வருகின்றோம் என்றால், அடுத்த ஜெனரேஷன், அடுத்த சந்ததி ஒரு அழகான ஒரு முன்மாதிரியான ஒரு வேலை திட்டத்தின் ஊடாக எங்களுடைய பிரதேசத்தை வழிகாட்ட வேண்டும் என்பதுதான். அந்த அடிப்படையில் தான் எங்களுடன் இம்முறை எங்களுடைய Valaichenai YMMA, கல்குடா YMMA அவர்கள் கூட இணைந்து எங்களுடைய பிரதேசத்தில் உள்ள இளைஞர்களை வழிநடாத்த வேண்டும். எங்களுடைய முன்னோர்கள் எந்த திட்டத்தை செயற்படுத்தியிருக்கின்றார்கள், நாங்கள் எவ்வாறு அதனை கொண்டு செல்ல வேண்டும் என்று விடுதலை புலிகளினூடாக தமிழ் மக்கள் எவ்வாறு 30 வருட போராட்டத்தை எடுத்துச் சென்றார்களோ அதே போன்றுதான் எங்களுடைய வயோமட் சார் அவர்கள் எங்களுடைய Valaichenai மக்கள், குறிப்பாக மட்டக்களப்பில் வாழ்கின்ற முஸ்லீம்கள் குடியியல் ரீதியாக ஒரு நிலப்பரப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் கோரளைப்பற்று மத்திய பிரதேச செயலகம் பிரதேச சபைகளை உருவாக்குவதற்காக முன்னோடியாக உழைத்தார்.